Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்ல முட்டை நமக்கு தேவையான அளவுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டையை எடுத்து நல்லா வேக வச்சு அவிச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. அந்த ஓட்டையெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு அவிச்ச முட்டையை எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த அவிச்ச முட்டைக்கு நல்ல ஒரு மசாலா கிரேவி இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல பார்த்திங்கனாக்கா தயிரை வந்து நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மிக்சியில் அடித்து எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கனாக்கா நமக்கு நைஸாக சூப்பராக கிடைக்கும். இதையே நம்ம அப்படியே எடுத்து கொட்டினோம்னாக்கா திரி திரியாக இருக்கும். அதனால் நல்லா மிக்சியில் வந்து நல்லா நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம சுத்த விட்டு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு தயிர் வந்து நல்லா நைஸாக சூப்பராக கிடைக்கும். ஸோ எடுத்து வச்சாச்சு. இப்போ தயிரை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். ஓகேவா? இப்போது அடுத்து பார்த்திங்கனாக்கா இப்போது இந்த முட்டை கிரேவிக்கு தேவையான மசாலா கலவைகளை நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நறுக்குன ஒரு வெங்காயம், நல்ல நறுக்கின வெங்காயம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா வதக்கிடுவோம். வறுக்க வேணாம், நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த கிரேவிக்கு இந்த மசாலா தான். இப்படி நம்ம வதக்கி செய்யும்போது டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். எப்போவுமே வந்து மசாலாக்களை வந்து வதக்கி எண்ணெயில் வதக்கி செய்யறது டேஸ்ட்டை விட அரைச்சி செய்கிற டேஸ்ட்டு குறைவாக தான் இருக்கும். அதனால் இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. கூடுதலாக பார்த்திங்கனாக்கா பாதாம் பருப்பு ஒரு 10ஐயும் முந்திரி பருப்பு ஒரு 10 பீஸையும் போட்டு நல்லா வறுத்துடலாம். இவை எண்ணெயிலே வந்து நல்லா வறுத்து எடுத்துருவோம். கூடவே கொஞ்சம் பெரும் ஜீரகம், அதாவது சோம்பு போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்துடலாங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பெரும் ஜீரகம், முந்திரி, பாதாம், வெங்காயம், கொஞ்சம் வெள்ளை எள்ளு, வெள்ளை எள்ளையும் கொஞ்சம் போட்டு நல்லா வறுத்தடலாம். போதும், நல்லா வறுந்தாச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து நல்லா விழுதாக மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்க. ஆற விட்டு மிக்சி ஜாரில் பயன்படுத்தினாலும் சரி, அம்மியில் பயன்படுத்தினாலும் சரி, நல்லா அரைச்சி விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா வந்து விழுதாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இந்த விழுதாக அரைச்சி எடுத்ததை இப்போ நம்ம வந்து முட்டை கிரேவியாக பண்ண போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம கடாயில் எண்ணெயை வச்சுட்டு வெங்காயம் அரிஞ்சு போட்டு வெங்காயம் நல்லா வந்து வதக்கிடலாம். எண்ணெயில் வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
கூடவே கொஞ்சம் சோம்பு எண்ணெயில் பொரிச்சிடலாங்க. சோம்பு வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுது இருக்கு இல்லையா, அந்த விழுதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சம், அதாவது 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா போட்டு எண்ணெயிலே நல்லா வறுத்துடலாம். அந்த வாசமெல்லாம் வந்து விலகிடும். நல்லா விலகிறதுக்கப்புறமா ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. அந்த பச்சை வாசம் போனாலே போதுமானது. கருக விடுறதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை எடுத்து மசாலா கலவை எடுத்து இதில் கொட்டி நல்லா கிளறி விடுங்க. மசாலா கலவை நல்லா கிளறி விட்டுருவோம். அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போது அந்த கலவை நல்லா திக்காக நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு தயிரை வந்து மிக்சியில் போட்டு எடுத்து வச்சோம் இல்லையா, இப்போ அதை அப்படியே எடுத்து கொட்டிடுங்க. புளிப்பு இல்லாத தயிர் பயன்படுத்துங்க. அதாவது புளிப்பு இருக்கட்டும், ரொம்ப புளிப்பு இல்லாமல். இப்போ இதை நல்லா கொதிக்க விடுவோங்க. இது நல்லா கொதிக்க விடலாம். அதாவது கொதிக்க விடும்போது பார்த்திங்கனாக்கா அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து அப்படியே மிதக்கும். தேவையான அளவுக்கு சால்ட்டு பயன்படுத்திக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துருங்க. காரம் அதிகம் வேண்டாம், ஏன்னா இந்த ஃப்ளேவரே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது காரம் கொஞ்சமாக தான் பயன்படுத்தியிருப்போம். இனிப்பும் இல்லாமல் காரமும் இல்லாமல் உப்பும் இல்லை, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த தருணத்தில் நல்லா கொதித்து வந்துருச்சு. அவிச்சு எடுத்து வச்ச முட்டையை வந்து கொஞ்சம் இடையில வந்து கீறி கோடு போட்டு அப்படியே எடுத்து போட்டுடலாங்க. போட்டு இப்போ பயன்படுத்துறது பார்த்திங்கனாக்கா, இப்போ நல்லா இது கொதிக்க கொதிக்க அந்த முட்டையில் வந்து இந்த மசாலா கலவையோட டேஸ்ட் அப்படியே ஊற ஆரம்பிச்சிடும். ஊறினதுமே இது வந்து சூப்பரான ஒரு அருமையான ஒரு கிரேவி வந்து அவ்வளோ சூப்பராக கிடைக்கும். இதுக்கு வந்து நீங்கள் எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். ஒயிட் ரைஸ் சாப்பிட்லாம், சப்பாத்தி, இட்லி, தோசை, இப்படி எதுக்கு வேணாலும் நம்ம டிஃபன் ஐட்டம் செய்கிறோம் இல்லையா, அதுக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இது மேலே கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தூவி அருமையான ஒரு முட்டை கிரேவி தயாராகிருச்சுங்க. சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அதே போல் உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு கருத்தில் பகிர்வு பண்ணுங்கள். அருமையான சின்னக்கா சமையலில் முட்டை கிரேவி செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செய்து பிள்ளைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நன்றி.